Vijay மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே உளவுத்துறை. அவங்க அந்த ரிப்போர்ட்ஸ் எடுப்பாங்க. இவருக்கு என்ன சப்போர்ட் இருக்கு, இவருக்கு எவ்வளவு வாக்குகள் வரும், இதனால எவ்வளவு பாதிக்கப்படும், நம்ம கூட்டணிக்கு உள்ளவங்க ஏதாவது போயிடுறாங்களா, அப்பதானே அவங்க அரசியல் வியூகத்தை வகுக்க முடியும். டிஎம்கே பொறுத்த வரைக்கும் உளவுத்துறையில வந்து அவர் யாரு, என்ன, அவர் பேக்ரவுண்ட் என்ன. ஒரு 50 லட்சம் பேர் இப்போ மெம்பர் ஆயிருக்காங்கன்னா 10 லட்சம் பேர் ஐ மீன் அலங்காரத்துக்காக மெம்பர் ஆனா கூட ஒரு 40 லட்சம் பேர் ஓட்டு போடுவாங்க. நான் செக் பண்ணேன். அதனால்தான் அவர் விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா, அதிமுகவோட எதுக்கு விஜய் கட்சி எதுக்கு இணையணும், இதெல்லாம் அந்தந்த 26 டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இப்போதைக்கு வந்து ஏடிஎம்கே கோடி கொடுத்தது ஏடிஎம்கே அப்படிங்க சொன்ன அந்த உளவுத்துறை பரப்பின பிரச்சாரம் வந்து என்னை பொறுத்தவரை ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகாண்டா அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் சொந்த இடத்துல கொடி ஏத்துங்க, சொந்த இடத்துல என் கட்சி கொடியை நான் ஏத்திக்கிறேங்கிறது வந்து எப்படி சட்டவிரோதமாகும்? என்னோட ப்ராப்பர்ட்டி, என்னோட பட்டா லேண்ட், ஏன் உரிமை. அப்படி யாராவது வந்து காவல்துறை தொந்தரவு பண்ணாங்கன்னா உடனடியாக அவங்க மேல சிவில் கேஸும் கிரிமினல் கேஸும் போட வேண்டியதுதான். விஜய் கண்டு பயம் இல்லைன்னா நீங்க ஏன் அந்த வேலையை பண்றீங்க? அவர் கொடியை ஏத்திட்டு போட்டோம். ஒரு ஆளுங்கட்சி தமிழக காவல்துறை வந்து ஏற்படுத்தும் பொழுது விஜயுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதனால இது வந்து காவல்துறையுடைய அத்துமீறல், அராஜகம், சட்டவிரோதம். எந்த லாலையும் வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாது.
அரோட் சேனலுக்கு வணக்கம். என்று நம்மோட வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, உளவுத்துறை வந்து இந்த மாநாட்டுக்கு போனவர்கள் தவெக நிர்வாகிகளோட கணக்கை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, உளவு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த உளவுத்துறை இப்போ பார்ப்பது சரியா? அதை என்னதான் அந்த உளவெல்லாம் எடுத்து என்ன பண்ண போறாங்க?
அதாவது ஒரு ஸ்டேட் அப்படின்னா ஸ்டேட்டுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும், IS. அப்புறம் ஒவ்வொரு கமிஷனரேட் அண்ட் எஸ்பிக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும். ஃபோர்காஸ்ட் பண்ணுவாங்க அவங்க. ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, eyes and ears, they are the watch dogs of the government. ஒரு கவர்மெண்ட் இப்படி தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கஸ்தூரிக்கு பெயில் விட்டுருக்காங்கல்ல, இதே உளவுத்துறை தான் தகவல் கொடுத்துருக்கு, இதை அப்போஸ் பண்ணாதீங்க, இதனால ஒரு சமூகத்தில் வந்து உங்களுக்கு ஓட்டு போயிடும், வாக்கு வங்கி போயிடும், பல விமர்சனங்கள் எழுது. நம்ம சம்போ செந்தில் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் இவரையும் அடக் பண்ண மொட்டகிருஷ்ணன்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங் கேஸ் எல்லாம் அவரோட வழக்கில் இருந்து நம்ம வந்து துடிக்க துடிக்க வெட்டினாங்க சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் இல்லையா, அவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணலை. இது ஒரு பெரிய விஷயத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணி போயிருக்குமோன்னு கண்டனங்கள்லாம் எழுது, அதனால ஆட்சேபனையும் தெரிவிக்காதீங்க, பெயில விட்டுருங்க அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டு தான் இன்னைக்கு கஸ்தூரிக்கு வந்து ஆட்சேபனை அரசு தெரிவிக்கவில்லை.
அதனால ஒரு அரசாங்கம் இயங்குவதற்கு உளவுத்துறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவர்கள் கொடுக்கக்கூடிய உண்மை அதுதான் வந்து அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய போலீஸ் அஃபீஷியல்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நேர்மையாக நிச்சயமா இருப்பாங்க, ஆனஸ்டாக இருப்பாங்க.
விஜயோட இதுக்கு மட்டும் சார் இப்போ
விஜய் மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே உளவுத்துறை இருக்கும்.
கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள்.
ஆமா, எதுக்காக அப்படின்னா அவங்க அந்த ரிப்போர்ட்ஸ் எடுப்பாங்க.
அதை எடுத்து என்னதான் சார் பண்ணுவாங்க?
இவருக்கு என்ன சப்போர்ட் இருக்கு, இவருக்கு எவ்வளவு வாக்குகள் வரும், இதனால எவ்வளவு பாதிக்கப்படும், நம்ம கூட்டணிக்கு உள்ளவங்க ஏதாவது போயிடுறாங்களா, அப்பதானே அவங்க அரசியல் வியூகத்தை வகுக்க முடியும்.
இப்ப நீங்க சொல்வது போலதான் சார், இப்ப சமீபமா இன்னொரு தகவல் வந்திருப்பதை நீங்களும் கவனிச்சிருக்கலாம். அதிமுகவுடன் தவெக இணைய போகிறது, ஓட்டு கேட்டிருக்காங்க, இணைய போவதை தாண்டி இத்தனை இத்தனை தொகுதிகள் கேட்டிருக்காங்க, இவ்வளவு கோடிகள் கேட்டிருக்காங்க. இதை வந்து பரப்புனதே உளவுத்துறை தான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்துட்டு இருக்கு.
அதிமுகவோட எதுக்கு விஜய் கட்சி எதுக்கு இணையணும்?
ஓட்டு ஐ மீன் என்ன தொகுதி ரீதியாக 2026
ஏங்க இப்ப அதிமுகவில் உள்ள நாங்கெல்லாம் வந்து உண்மையான லாயலிஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே, ஹானரபிள் அம்மாவோட இருந்தவங்க. அம்மா வழக்குகளுக்கெல்லாம் நாங்கள் we have appeared, we are the loyalist of அம்மா. என்னெல்லாம் எடுத்தீங்கன்னா அம்மா இறந்த உடனே சசிகலா தான் காரணம்லாம் நான் வீடியோ போட்டு தாக்க வந்த விஷயங்கள்லாம் உண்டு. கமிஷன் அமைக்க நாங்கள்லாம் பெட்டிஷன் போட்டோம். அப்போ ஏடிஎம்கே அம்மாவுக்கு அப்புறம் வந்து இவங்க ஏடிஎம்கே வந்து ஒழுங்காக நடத்திட்டு போவாங்களா என்ன நீங்கள் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இல்லை விஷயத்தை கேட்டுக்குங்க. ஒரு கட்சி அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், எம்எல்ஏஸ் எம்பிஸ் இருக்கணும், லோக்கல் பாடிஸில் மெம்பர்ஸ் இருந்தால் தான் நீங்கள் கட்சி நடத்த முடியும். அந்த அதிகாரம் இல்லைன்னா தொண்டர்கள் தான் பாதிக்கப்படுவோம், மேல்மட்டத்தில் உள்ளவங்க யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. அப்போ ஏடிஎம்கேல மேல்மட்டத்தில் உள்ளவங்க நல்லா சம்பாதிச்சிட்டாங்க, செட்டில் ஆகிட்டா அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. கீழ்மட்ட தொண்டர்கள் அத்தனை பேர் பாதிச்சுட்டு இருக்கான். அப்போ யோசிப்பான் இல்லை, நம்ம அந்த கட்சியில் இருக்கணுமா, நம்ம ஏன் சீமான் கட்சிக்கு போகக்கூடாதா, இல்லை வெற்றி கழகத்து டிவிகேக்கு போகக்கூடாதுன்னு யோசிப்பான். டிஎம்கேக்கு பல பேர் போயிட்டாங்க. இப்போ அரசு வழக்கறிஞரா அப்படியே லாயலிஸ்டாக இருந்து அம்மா பேரில் ஏடிஎம்கே பேரில் அரசு வழக்கறிஞராக இருந்த பல பேர் இப்போ டிஎம்கே ஆட்சிக்கு வந்தோடனே டிஎம்கேல போய் அரசு வழக்கறிஞராக உட்காந்துட்டு இருக்கிறான். என்ன பண்ணுவீங்க? செந்தில் பாலாஜி எடுத்துக்கங்க, வேற எங்க போகணும்? இன்னைக்கு வந்து டாப்.
இல்ல இப்ப அதெல்லாம் தாண்டி சார், இப்ப விஜயுடன் விஜய் வந்து
அதனால அதிமுகவோட கூட்டணிலாம் சொல்ல முடியாது. இந்த அதிமுக ஓட்டுகள் விஜய்க்கு அப்படியே பிரியுமா அப்படிங்கறத அவர் எதிர்பார்ப்பாரு.
இல்ல இது இப்ப உளவுத்துறை உளவுத்துறை வந்து வெளியிட்ட செய்தி என்னன்னா, இது ஒரு பொய் தகவல் தான் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா அதிமுக விஜய் வந்து கூட்டணி வைக்க போகிறார், ஒரு 60 சீட்டு கேட்டிருக்கார், 100 கோடி ரூபா கிட்ட பேரம் பேசியிருக்கார் அப்படின்னு.
எலெக்ஷன் டயத்துல எல்லாமே மாறும். அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் இருக்கணும்.
இது செய்தியை பரப்புறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா நான் என்ன ஏன்னா அவர் மேல வந்து ஒரு பேட் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணணும்ல.
இப்படி ஒரு செய்தியை வந்து பொய்யான
அவர் பல கோடி வச்சிருக்காருங்க.
அவர் பல கோடிகளை வச்சிருக்காரு. யார்? விஜய். அவர் விஜய் வந்து கட்சிக்கு நிதி கொடுங்க அப்படின்னா எல்லாருமே நிதி கொடுப்பாங்க தமிழ்நாட்டில். அவங்க ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு 5000 10,000 கொடுத்தாலே அவங்களுக்கு தேர்தல் நிதி ஆகிடும். யாரும் கொடுக்காம இருக்க மாட்டாங்க, பொதுமக்களும் கொடுப்பாங்க. ஆனால் அவருக்கு பண பிரச்சனைலாம் பெரிய இஷ்யூ கிடையாது. பணத்தை கொடுத்து கோடியை கொடுத்து விலைக்கெல்லாம் அவர் வாங்க முடியாது. அவர் வந்து ஏடிஎம்கே பற்றி ஏன் பேசலைன்னா, அந்த ஏடிஎம்கே வேக்கத்தை வெற்றிடத்தை நம்ம நிரப்பலாமா அப்படிங்கிறது தான் அவருடைய தாட். கூட்டணி அப்படிங்கிறது பின்னாடி தான் முடிவு பண்ணுவாங்க. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் உளவுத்துறையில் வந்து அவர் யார், என்ன, அவர் பேக்ரவுண்ட் என்ன, அவருக்கு உண்மையிலேயே எத்தனை. அதனால்தான் அவர் விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ விஜய் கழகத்தில் நீங்கள் வந்து இப்போ மெம்பர் ஆகணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து you want to become a member of TVK அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மற்ற கட்சியிலலாம் நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் உங்களுடைய particulars, sometimes EPIC number, voter ID number கொடுத்தா போதும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டிவிகேன்னு நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுடைய ஃபோன் நம்பர், எந்த நம்பரை கேட்குறாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட நீங்கள் நினச்சிருப்பீங்களா ஒரு நம்பர், அந்த செல் நம்பரை கேட்குறாங்க. அந்த நீங்கள் நம்பர் நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு எங்கே எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு இருக்குங்கிறது அப்படியே வந்துடுது. இதை நான் செக் பண்ணேன், எனக்கு ஒரு மெம்பர் கார்டு வந்திருக்கு. நான் செக் பண்ணேன், எல்லாரும் சொன்னாங்க. நான் போய் சாசராட்சியில் போய் செக் பண்ணேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்த உடனே எனக்கு ஆவடியில் இந்த வாக்குச்சாவடியில் இந்த நம்பரில் இந்த சீல் நம்பரில் அப்படியே ஃபோட்டோவோட வந்துடுது. உடனே ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுங்கன்றாங்க. அப்லோட் பண்ண மெம்பர்ஷிப் கார்டு வந்துடுது. ஸோ வாக்காளர்கள் மட்டும்தான் டிவிக்கே மெம்பர் ஆக முடியும். அவருடைய எஜெண்டாவை பாருங்க. அப்ப எத்தனை வாக்காளர்கள் மெம்பராக இருக்காங்கிறது அனலைஸ் பண்ண முடியும்.
கிட்டத்தட்ட இதுவரை 1 கோடி பேர் இணைந்து 1 கோடி பேர் இணைந்திருக்காங்க.
ஆனா அத்தனை பேர் வந்து வாக்களிப்பாங்கன்னா 80% வாக்களிப்பாங்க.
80 லட்சம் பேர் கிட்ட 1 கோடி பேர்.
ஆனா ஒரு 50 லட்சம் பேர் இப்போ மெம்பராக இருக்காங்கன்னா, ஒரு 20 லட்சம் பேர், 10 லட்சம் பேர் ஐ மீன் அலங்காரத்துக்காக மெம்பர் ஆனா கூட ஒரு 40 லட்சம் பேர் ஓட்டு போடுவாங்க. நானே சகோதரர் விஜயை சந்திக்கிறதுக்கு இது டேட் கேட்டிருக்கேன். நானே அவரை போய் மீட் பண்ணலான்னு இருக்கேன். உளவுத்துறை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுடைய டியூட்டி. அதனால தான் நான் என்ன சொல்லிட்டேன், eyes as watch dog of the state government. அது அவங்களுடைய பணி. அதில் பொய் ரிப்போர்ட்ஸ் வந்து கேட்டால் கொடுப்பாங்க. பிரச்சாரம் பொய் பிரச்சாரமாக இருக்குன்னா அவங்க இல்லைன்னு மறுக்க போகிறாங்க. நீங்கள் எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணணும்ல. இப்போ நீங்கள் ஒரு தொகுதி கேட்குறீங்க, இவ்வளோ ஒரு தொகுதி கேட்குறீங்க, கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அடுத்த அன்னைக்கு தானே போவீங்க.
இது நார்மலாக நடக்கிற எலெக்ஷனுக்கு முன்னாடி தொகுதி பேச்சுவார்த்தையில இவ்வளோ தொகுதி கேட்குறீங்க, உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த தொகுதிக்கு போவீங்க. அப்புறம் எலெக்ஷன் உங்களால் செலவு பண்ண முடியல, நாங்கள் செலவு பண்ணிக்கிறோம், நீங்கள் எங்களோட ஜாயின் பண்ணுங்கன்னா நீங்கள் போதானே போவீங்க. இதெல்லாம் அந்தந்த 26 டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இப்போதைக்கு வந்து ஏடிஎம்கே கோடி கொடுத்தது, ஏடிஎம்கே அப்படிங்க சொன்ன அந்த உளவுத்துறை பரப்பின பிரச்சாரம் வந்து என்னை பொறுத்தவரை ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகாண்டா அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே சார், இப்போ மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பித்த போதும் சரி, தொண்டர்களுக்கு விஜய் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் வேணாம், எல்லாரும் தங்களோட சொந்த நிலங்கள்ல சொந்த இடத்துங்களை கொடியேற்றுங்க, மக்களுக்கு நம்ம கொடியை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சார். ஆனா இப்ப மாநாடு முடிந்ததுக்கு அப்புறமா கொள்கையெல்லாம் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு இப்ப கொடியேற்றப்படுற எல்லா இடங்களும் ஒரு அவங்க சொந்த இடங்கள்ல கொடியேற்றுறாங்க, வீடுகளுக்கு மேல கொடியேற்றுறாங்க. காவல்துறை வந்து வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லி அராஜகம் பண்றதா நிறைய செய்திகளை பார்க்குறோம். இது சட்ட ரீதியா இடம் வந்து அப்படி சொந்த இடங்களை வைக்கப்படிய கொடிகளுக்கு வந்து சட்ட ரீதியா அகற்றுறதுக்கு சட்டம் இருக்கா இடம்?
அதாவது பப்ளிக் பிளேஸ்ல இருக்கிற சிலைகள்லாம் முதல்ல அகற்றணும்னு ஒரு பொதுநலருக்கு நானே தாக்கல் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், டைம் இல்லை எனக்கு. ஸோ பொது இடத்துல வந்து நீங்கள் தலைவர் சிலையை வைக்கிறீங்க, பல கட்சி கொடி நீங்கள் ஏற்றிருக்கீங்க, அதை முதல்ல ரிமூவ் பண்ணுங்க. உங்களால் முடியுமா? முடியாது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் ஏன் நீங்க பொது இடத்துல வந்து கொடியேற்றி என்க்ரோச்மெண்ட் அப்படிங்கிறது நீங்க சட்டவிரோதமா நீங்க ஏற்படுத்துறீங்க? நம்ம கட்சி இப்பதான் தொடங்கி இருக்கு, ஆரம்பத்திலேயே நம்ம ரோல் மாடலா இருக்கணும், அதனால சொந்த இடத்துல கொடியேற்றுங்க. சொந்த இடத்துல கொடியேறதுக்கு நீ என்ன வேணாலும் நீங்க வச்சுக்கலாம்.
அதுக்கு சட்ட ரீதியில எந்த ஒரு பிரச்சனையும்.
ஆமா, அதாவது ஈவன் உங்க சொந்த இடத்தை வந்து நீங்க மயான பூமியா மாத்துறதுக்கு கூட நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு மயான பூமியா மாத்தினா நீங்க சொந்த இடத்துல நீங்க போச்சுக்கலாம். அப்படித்தானங்க விஜயகாந்த் இடத்துல போச்சிருக்காங்க. நீங்க போய்க்க முடியுமா? விஜயகாந்த் இடம் சொந்த இடம் தானே, அங்கதான் பாடியை போச்சிருக்காங்க. அது என்ன மயானமா? கிடையாது இல்ல. பரியல் கிரவுண்டை கன்வெர்ட் பண்ணி ஆஸ் பர் ரெசல்யூஷன் கார்பரேஷனில் பாஸ் பண்ணி தான். ஆனால் சொந்த இடத்துல வந்து நீங்கள் சட்டவிரோதமான காரியங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் சொந்த இடத்துல கஞ்சா செடி போடுறீங்க, சட்டவிரோதம். சொந்த இடத்துல சாராயம் காய்ச்சுறீங்க, சட்டவிரோதம். சொந்த இடத்துல வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்றீங்க, சட்டவிரோதம். சொந்த இடத்துல நீங்க வந்து கஞ்சா போதைப் பொருளை விற்கிறீங்க, சட்டவிரோதம். ஆனா சொந்த இடத்துல என் கட்சி கொடியை நான் ஏற்றிக்கிறேங்கிறது வந்து எப்படி சட்டவிரோதமாகும்? என்னோட ப்ராப்பர்ட்டி, என்னோட பட்டா லேண்ட், ஏன் உரிமை. அப்படி யாராவது வந்து காவல்துறை தொந்தரவு பண்ணாங்கன்னா உடனடியாக அவங்க மேல சிவில் கேஸும் கிரிமினல் கேஸும் போட வேண்டியதுதான்.
எங்களை மாதிரி அட்வொகேட் சப்போர்ட் பண்ணுவோம் நாங்கள்.
இப்ப வீட்டுக்கு மேல கொடியேற்றத்தெல்லாம் காவல்துறை பண்ண வேணாங்கிறாங்களே, வீட்டு வாசல்ல சொந்த நிலத்துல வைக்க பண்ணதான் காவல்துறை வேணாம் கட்டுறாங்க.
அது தப்பு இல்லை. அவன் வீட்டு மேலே ஏற்றிக்கிறான், அவனுக்கு என்ன பிரச்சனை? ஒரு 6 அடி இல்லை 12 அடி வரையும் நீங்கள் கொடி ஏற்றிக்கலாம். நீங்கள் 40 அடி 50 அடி 60 அடின்னு பெரிய ராட்சச கொடி ஏற்றணும்னா அங்கே நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு ரெட் லைட்டை வைக்கணும். ஏன்னா விமான சிக்னலுக்கு வந்து பாதிப்படையணும். நீங்கள் 3 அடி 4 அடி 5 அடி 6 அடியில் கொடி வீட்டில் ஏற்றுறதுக்கு பர்மிஷன் இல்லைன்னா அப்போ தேசிய கொடியை மட்டும் ஏற்றுறதுக்கு எப்படி அலோவ் பண்ணுறீங்க? ரிபப்ளிக் டே அன்னைக்கும் சுதந்திர அன்னைக்கும் அவன் வீட்டு மேலே கொடி ஏற்றுறோம்ல, அது தேசிய கொடி, இது கட்சி கொடி. என் வீட்டில் நான் ஏற்றுறேன், உனக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ்? பக்கத்து டிஸ்டர்பன்ஸ்னா அவன் கேஸ் போட்டோம். படுத்த வீட்டுக்காரன் இந்த கொடியை ஏற்று டிஸ்டர்பன்ஸ்னா அவன் கொடியை ரிமூவ் பண்ணுறான்னு அவன் சிவில் கேஸ் போட்டோம், அதை கேஸில் பார்த்துட்டு போகிறோம். அதனால இது வந்து காவல்துறையுடைய அத்துமீறல், அராஜகம், சட்டவிரோதம், ஹைலி இல்லீகல், அன்லாஃபுல். எந்த லாலையும் வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது ஒரு விஷயங்களேன், இந்த மாதிரி ஒரு வெறுப்புணர்வு நீங்கள் ஒரு ஆளுங்கட்சி தமிழக காவல்துறை வந்து ஏற்படுத்தும் பொழுது விஜயுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அது முதல்ல புரிஞ்சுங்க. இப்ப எம்ஜிஆர் ஒருத்தர் இருந்ததுனால தான் நம்பியார் இருந்தார். நம்பியார் ஒருத்தர் இருந்தா எம்ஜிஆர் இருந்தார். If there is no MGR, there is no Nambiar. If there was no Nambiar, there was no MGR. அந்த மாதிரி தான் என்ன நீங்க வந்து வெறுப்பை ஏற்படுத்தி நீங்க கொடியேற்றக்கூடாது அப்படின்லாம் கம்பம் வைக்கக்கூடாதுலாம் நீங்க சட்டவிரோதமா நீங்க தடுத்தீங்க அப்படின்னா அது வந்து விஜயோட செல்வாக்கு இன்னும் மேல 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 அதிகரிக்கும். அப்ப என்னன்னா விஜயுடைய கொடியை வந்து அறிமுகப்படுத்துறீங்க. அந்த ஏரியால கொடியை பார்க்குறவன் உனக்கு என்ன வரும்ல, ஓ விஜய் கொடின்னு ஒன்று இருக்கா, விஜய் கட்சிக்கு ஆரம்பிச்சிருக்காங்களா, நம்ம ஏன் மெம்பர் ஆகக்கூடாது? இது சைக்காலஜி. இந்த உளவியல் மாற்றத்தை நீங்க தடுக்க நினைக்கிறீங்க, அதான் இதனுடைய தாத்பரியம் பேஸ். அப்படி நீங்க தடுத்தீங்கன்னா தமிழக காவல்துறை மேலேயும் ஆளுங்கட்சி மேலேயும் இன்னும் வெறுப்புணர்வு ஏற்படுத்தி அவர் செல்வாக்கு அதிகமாகும். அப்ப நீங்க விஜயை கண்டு பயப்படுறீங்கன்னு அர்த்தம். விஜய் கண்டு பயம் இல்லைன்னா நீங்க ஏன் அந்த வேலையை பண்றீங்க? அவர் கூட எதிர் போட்டோம். அப்ப விஜய் மேலையும் தமிழக வெற்றி கழகத்தின் மேலையும் உங்களுக்கு ஒரு விதமான அச்சம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதன் மூலமா தெரிய வருதுன்னு எல்லாருமே பேசுவாங்க. ஒரு மாற்றத்தை தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றத்தை சகோதரர் விஜயால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. நம்ம ஏற்கனவே கட்சி ஆரம்பி முன்னாடியே நம்ம இவர் கட்சி ஆரம்பிப்பார்லாம் நம்ம பேசியிருக்கோம். கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தானா சேர்ந்த கூட்டம் மாநாடு நடத்திட்டாரு, சில விஷயங்களையும் பேசியிருக்காரு.
கூட்டம் அவருக்கு அதிகமாக சேர்ந்து கொண்டிருக்கிறது, மெம்பர்ஸும் அதிகமாக என்ரோல் ஆகிட்டு இருக்காங்க. அவர் வெற்றி பெற்று தமிழக சட்டசபையில் நுழைவதற்கு வாழ்த்துக்கள், பாராட்டுதல்கள். என்னை போல் பல பேர் எதிர்பார்க்கிறோம். All the best to brother Vijay.
Okay sir, ரொம்ப நன்றி சார்.